எல்லோருக்கும் வணக்கம். தேவன் தாமே நம்மளை வழிநடத்துவாராக. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் மனமகிழ்ச்சியான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் இருக்கணுமா? ஜெபத்தோடவும் ஜெப சிந்தையோடவும் இருங்க. நிச்சயமாக இந்த நாள் எல்லாருக்கும் மனமகிழ்ச்சியான நாளாக இருக்கும். தேவன் நம்மளை நடத்துவார். இந்த நாளுக்கான ஒரு ஆலோசனை காரியம் என்னன்னு பார்க்கும்போது, அதாவது தியானம் பண்ணக்கூடிய காரியங்கள் சரியா தப்பா, இதை நம்ம தியானம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, தியானம் பண்ணக்கூடியவங்களுக்கான கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை என்ன, இப்படி ஒரு சின்னதாக ஒரு காரியத்தை பார்ப்போம். தியானம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கும்போது, தியானம் பண்ணுதல் சரிதான் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது. அப்போது தியானம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இப்போ தியானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மடத்தில் ஒரு குருநாதர் வந்து ஒரு மடம் வச்சு நடத்துகிறார். தியானம் பண்ணுறவங்களுக்காகவே ஒரு அங்கே ஒரு மடம் நடக்குது. அந்த மடத்தில் குருநாதர் ஒருத்தர் இருக்கிறார். அந்த குருநாதர்கிட்ட தியானம் பண்ணுறதுக்கு போகிறவங்கெல்லாம் போகிறாங்க. இது எதுக்காக தியானம் பண்ணுறது அப்படிங்கும்போது, அந்த நம்மளுடைய இருதயத்தின் நினைவுகளை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு பயிற்சி அது. நம்ம எல்லாத்தையும் மறந்து நம்ம என்ன காரியத்தை மனசில் நினைக்கிறோமோ அந்த காரியத்தை மாத்திரமே நம்ம வந்து குறிக்கோளாக வச்சு மற்ற எல்லா காரியங்களையும் ஒதுக்கி அந்த இடத்துல நம்ம வந்து அதில் ஜெயிச்சு வரணும். இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த வாலிபன் போய் சொல்கிறான், என்னென்னு, என்னால் என் மனசை கட்டுப்படுத்த முடியல, நான் நீங்கள் சொல்கிற இடத்துல நான் போய் உட்காரும்போது என் இருதயத்துக்குள்ளே பல யோசனைகள் வருது, என்னால் வந்து அதிலேருந்து மீண்டு வர முடியல, நீங்கள் சொல்கிற மாதிரி என்னால் தியானம் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு அவன் வந்து அதுலேருந்து வெளியில் வரத்தான் பார்க்குறான். அதில் வந்து அவனால் நிலச்சி நிற்க முடியல. அப்போது ஒரு முறை அவர் குருநாதர்கிட்ட போய் இந்த வாலிபன் ஒரு யோசனை கேட்குறான். என்ன கேட்குறான்னா, குருநாதரே, என் பிரச்சனைக்கு என்ன தான் தீர்வு? நான் இப்படியே இருக்கிறேனே, என் மனசு பல யோசனைகளினால் பல விதமான சிந்தனைகளினால் என்னால் என் மனசு ஒரு நிலையில் நிறுத்த முடியலை, கட்டுப்படுத்த முடியல, நான் இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குழப்பம் அவனுக்கு. அந்த குழப்பத்தில் இருக்கும்போது அவர் குருநாதர் வந்து ஒரு யோசனை சொல்கிறார். என்ன அப்படிங்கும்போது, அப்போது அதாவது இவனுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, வாலிபனாக இருந்தாலும் கல்யாணமான ஒரு வாலிபன். அப்போது இவன் வந்து அந்த குருநாதர்கிட்ட ஐடியா கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு கருத்து என்னென்னு பார்க்கும்போது, நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அந்த மந்திரத்தை நீ தொடர்ந்து சொல்லுப்பா, உனக்கு மன அமைதி கிடைக்கும், நிச்சயமாக ஒரு அமைதியான ஒரு சிந்தனைகள் எல்லாம் மாறி நீ ஒரு அமைதியான நிலைக்கு நீ வந்துடுவா, வரலாம், முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திர வார்த்தைகளை சொல்லி அனுப்புகிறாரு. சொல்லி அனுப்பும்போது அவன் கிளம்பி சந்தோஷமாக நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். கிளம்பும்போது கொஞ்சம் தூரம் விட்டு அவர் கூப்பிட்றாரு. குருநாதர் கூப்பிட்டு, சகோதரா, நீ என்ன பண்ண, நான் சொன்ன காரியத்தை உனக்கு சந்தோஷமாக இருக்குது, உனக்கு மன நிறைவாக இருக்குதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் நான் சொன்ன இந்த மந்திரத்தை நீ உச்சரிக்கும் போது குரங்கை பற்றி மாத்திரம் நீ யோசிக்காத அப்படின்னு சொல்கிறார். குரங்கை பற்றி நீ நினைக்கக்கூடாது அப்படிங்கும்போது எனக்கு பல யோசனைகள் தான் வருதே தவிர இது வரைக்கும் குரங்கு ஞாபகம் எனக்கு வந்ததே கிடையாது, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமாக போயிட்டான். போயிட்டு நைட்டு அன்றைக்கி நல்ல ஒரு தூக்கம் தூங்கி காலையில் ஃப்ரெஷ்ஷாக எந்திரிச்சு குளிச்சுட்டு, சரி நம்ம இனி தியானம் பண்ண ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஒரு உற்சாகத்தோடு அவன் ரெடி ஆகிறான். இந்த ரெடி ஆன உடனே இந்த தியானம் பண்ண உட்காரக்கூடிய அந்த டைமில் குருநாதர் சொன்னதான அந்த குரங்கு ஞாபகத்துக்கு வந்துருச்சு. அவர் என்ன சொன்னார்? குரங்கை பற்றி மாத்திரம் நினைக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவர் எதை நினைக்கக்கூடாதுன்னு சொன்னாரோ அது வந்து அவனுடைய முழு இருதயத்தையும் ஆக்கிரமிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் அந்த குரங்கனுடைய ஒரு உருவம் தான் இவனுக்கு தெரியுதே தவிர வேறு எதுவும் தெரியல. தன்னுடைய வீட்டுக்காரங்க, அவனுடைய உறவினர்கள் எல்லாத்தையும் பார்த்தா குரங்கு ரூபத்தில் தான் இவனுக்கு தெரியுதான். இவனால் அதுலேருந்து வெளியில் வர முடியல. குரங்கை யோசிக்கக்கூடாது, மற்ற காரியங்கள் எல்லாம் விட்டு போச்சு. இப்போ குரங்கு மாத்திரம் வந்து அவனை ரொம்ப டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஜீர்ணிக்க முடியாமல் திரும்பவும் குருநாதர்கிட்ட ஓடுறான். குருநாதரே, நீங்கள் சொன்னபடி செஞ்சேன், ஆனால் எனக்கு அது ரொம்ப இருந்த ஒரு பிரச்சனையை விட இது அதிகமான ஒரு பிரச்சனையாக போச்சு, இதுலேருந்து எப்படி நான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லும்போது, சரி பதறாத, இப்போ தான் நீ கரெக்டாக ரூட்டுக்கு வந்திருக்கிற. இது இப்போ தான் நான் கரெக்டான ரூட்டுக்கு வந்திருக்கேன்னா, நான் இப்போ தான் ரொம்ப குழப்பத்தில் வந்திருக்கிறேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்போது, சரிப்பா 2 பேப்பர் எடுத்துக்கோ, 2 நாள் டைம் எடுத்துக்கோ, நீ என்ன பண்ண, தனிமையாக போய் உட்காரு. உட்காந்துட்டு முதல் ஒரு நாள் என்ன பண்ணு, நீ செஞ்ச தவறான காரியங்களை மாத்திரம் ஒரு பேப்பரில் எழுது. அடுத்த நாள் நீ செஞ்ச நல்ல காரியங்களை அதில் எழுது அப்படின்னு சொல்லிட்டு 2 காரியங்களையும் எழுத சொல்கிறார். முதல்ல நீ செஞ்ச தவறான காரியங்களை முதல் நாளில் முதல் பேப்பரில் எழுது. ரெண்டாவது வந்து நீ செஞ்ச நல்ல விஷயங்களை வந்து அதில் எழுது அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஆ சரிங்க அப்படின்னு பார்க்கும்போது போயிட்டார். ஒன்றும் அவர் சொல்கிறார், ஒன்றும் அவசரப்படாதப்பா, நிறைய டைம் இருக்குது உனக்கு, பொறுமையாக நிதானமாக யோசித்து எழுதிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார். இவன் போகிறான், போய் உட்காந்தான், எழுத ஆரம்பித்தான், எழுதிக்கிட்டே இருக்கிறான். அதாவது நான் வந்து இந்த நிலைமைக்கு ஆளானது என்னால் தான் இந்த நிலைமைக்கு நான் ஆளாக காரணமே நான் தான், வேறு யாரும் இல்லைன்னு யோசித்து எழுத ஆரம்பித்தான். எந்த நிலைமை, நான் இங்கே வர வேண்டிய அவசியம் என்னன்னு பார்க்கும்போது, நான் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக இருந்தேன். அதுலேருந்து மீட்க வழி இல்லாமல் அவங்க என்ன பண்ணாங்க, நல்லவங்களோட சேரணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கொண்டு வந்து என்னை சேர்த்து விட்டாங்க. அதுவும் வந்து என்னால் தான். அப்போது என்னுடைய மனைவி என்னை விரும்பாததுக்கு காரணம் நான் தான். என்னை பெற்றவங்க என்னை வந்து கண்டுக்காமல் விட காரணம் நான் தான். என் சகோதரங்க என்னை மதிக்காமல் இருக்க காரணம் நான் தான். இப்படியே எல்லா காரணங்களையும் யோசித்து யோசித்து எழுதும்போது அவன் செஞ்ச எல்லா விதமான தவறுகளும் இவனுக்கு எல்லாத்துக்குமே நான் தான் காரணமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவனை உணர வச்சிருச்சு. அடுத்த நாள் இவன் செஞ்ச நல்ல காரியங்களை எழுதுறதுக்கு யோசிக்கும்போது நல்ல காரியங்கள் எழுதுறதுக்கு அவனுக்கு கை வரல. ஏன்னா நல்ல காரியங்கள் செஞ்சிருந்தா தானே அந்த கையை எழுத முடியும். செய்யாத ஒரு விஷயத்தை எப்படி எழுத முடியும்? அவர் சொல்கிறார், குருநாதர் சொல்லி அனுப்பியிருக்காரு, நான் உண்மை மட்டும் எழுதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ நான் பொய்யான ஒரு விஷயத்தை எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கும்போது நல்ல காரியங்கள் யோசிக்க கூட அவனால் முடியல. அப்போது முழுக்க முழுக்க என்னுடைய இந்த நிலைக்கு முழு காரணம் நான் தான், நான் யாரையும் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய தவறுகளை உணர்ந்து அதுக்கப்புறம் வந்து குருநாதர்கிட்ட சொல்லியிருக்கிறான், இப்போ நீ போ, இப்போ முழு மனுஷனாக நீ திருந்தி இருக்க, இப்போ நீ போனேன்னா நிச்சயமாக உன் குடும்பம் உன்னை பார்த்து சந்தோஷப்படும். அந்த ஒரு சந்தோஷம் உன் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, உன் நிமித்தம் மற்றவங்களுக்கும் இது பிரயோஜனப்படும். அதனால் நீ இனிமே தியானம் பண்ணக்கூடிய ஒரு விதம் உன்னை வந்து ரொம்பவே ஒரு மாற்றத்துக்குள்ளே கொண்டு வரும். அப்போ வந்து உன்னை பார்த்து மற்றவங்களும் இது நல்ல விஷயமா இருக்குதே, இது வந்து நல்லா இருக்கே, இவனுடைய ஒரு நடக்கைகள், செய்கை, பாவனை, முகபாவனை, அந்த பேச்சு, அவனுடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்து மற்றவங்க வந்து ஆச்சரியப்பட்டு உன்னை தேடி வர்றவங்க நிச்சயமாக கடவுளையும் தேடி வருவாங்க, நீ போன்னு சொல்லி அந்த குருநாதர் அனுப்பி வச்சிருக்கார். அப்போது இது தியானம் பண்ணக்கூடிய விஷயத்தை சொன்னேன் இல்லையா, அந்த தியானம் பண்ணலாமா அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் வசனம் 63 என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம் அப்படின்னா, அது ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியிலே போயிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது ஒட்டகங்கள் வர கண்டான். அப்போ தியானம் யார் பண்ணியிருக்கா? ஈசாக்கு தியானம் பண்ணியிருக்கார். ஈசாக்கு என்ன தியானம் பண்ணியிருப்பார்? ஈசாக்கு தியானம் ஆண்டவரை பற்றி மட்டும்தான் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவர் குணசாலியான ஒரு மனுஷன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்போ நல்ல குணமுள்ள ஒரு, ஏன்னா ரொம்ப நாள் காத்திருப்புக்கு பிறகு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இல்லையா ஈசாக்கு. ஆபிரகாமுக்கு வந்து 100 வயசுக்கு பிறகு கிடைச்ச ஒரு மகன். அந்த மகனை வந்து நிச்சயமாக ஆபிரகாம் நல்லாவே ஆண்டவரை பற்றி சொல்லி கொடுத்து வளர்த்திருப்பார். அப்போது அவர் வந்து ஆண்டவர் வந்து எப்படியெல்லாம் நம்ம இருதயத்தில் தியானம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த அவர் கற்றுக் கொடுத்துருப்பார். அந்த ஒரு விஷயம் இங்கே நம்ம பார்க்க முடியுது. இப்போ அந்த தியானம் பண்ணும்போது நம்முடைய இருதயம் ஒருநிலைப்படணும். அப்போ நம்ம வந்து மணிக்கணக்காக உட்காந்து பைபிள் படிக்கிறோங்கிறது முக்கியம் இல்லை, மணிக்கணக்காக முழங்காலில் நின்று ஜெபம் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை. நம்முடைய இருதயத்தில் ஆண்டவருக்கு எவ்வளவு நேரம் அவர் வந்து தங்கறதுக்கு நம்ம இடம் கொடுக்குறோம். உலக ஆசைகள், நம்மளுடைய மனக்குழப்பங்கள், நாளைக்கு என்ன செய்யறதுங்கிற கவலை, இப்படி நாளைக்கு பணம் வேணுமே, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லையே, ஆஸ்பத்திரி செலவுக்கு காசு இல்லையே, இப்படி எல்லா விதமான குழப்பங்களையும் நம்ம இருதயத்துக்குள்ளேருந்து தூக்கி எறிஞ்சிட்டு அந்த இருதயத்தை, அதுதான் முழு இருதயம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த முழு இருதயத்தை நம்ம எவ்வளவு நேரம் ஒரு நாளைக்கு ஆண்டவருக்காக நம்மளால் கொடுக்க முடியுது? இதுதாங்க கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ இந்த முழு இருதயத்தை நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய டைம் எவ்வளவு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் யோசித்து பார்க்கும்போது வெக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தான் நம்ம இருக்கிறோம். நிச்சயமாகவே வெக்கமும் வேதனையுமாகவும் இருக்குது. அப்போது இந்த இருதயம் ஆண்டவருக்கு சொந்தமாகும்போது நம்முடைய மொத்த வாழ்க்கையும் ஆண்டவருக்குள்ள ஐக்கியமாயிருது. அப்போ இந்த இருதயத்தை நிச்சயமாகவே ஆண்டவருக்கு கொடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ அந்த தியானம் பண்ணக்கூடிய நேரங்களில் இல்லை நம்ம வந்து ஜெபத்தில் உட்கார்ந்துருக்கும்போது நம்முடைய இருதயத்தை முதல்ல ஒருநிலைப்படுத்தி ஆண்டவரை முன்னிறுத்தி அதுக்கு பிறகு நம்ம வேண்டுதலை கேட்கும்போது நிச்சயமாக அந்த வேண்டுதலுக்கு ஆண்டவர் உடனே பதில் தருவார். எந்த சந்தேகமும் இல்லை. ஜெபிப்போம். மகா கிருபையும் இரக்கமும் நீடிய பொறுமையும் உள்ள எங்கள் அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காகவும் இந்த நல்ல நாளுக்காகவும் நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. எங்களுடைய இருதய சிந்தையிலே ஆண்டவரே எப்போதும் நீர் ஆண்டவரே நிலைத்திருக்கவும், எங்களுடைய இருதயங்களிலே உமக்கு முதலிடம் கொடுக்கவும், முழு இருதயத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கவும், உமக்கு நாங்கள் மகிமை செலுத்தவும் நீர் எங்களுக்கு கிருபை தரும்படியாக உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். எங்களுடைய எல்லா விதமான துணிகரமான பாவங்களுக்கும் தேவரீர் எங்களுக்கு தயவாக இறங்கும்படி உம்முடைய பாதத்திலே கேட்கிறோம். ஆண்டவரே, நீரே காத்து வழி நடத்தும், பலப்படுத்தும். கேட்டதும் கேட்க மறந்ததுமான எல்லாவித காரியங்களையும் உம்முடைய பொற்பாதத்திலே சமர்ப்பித்து வேண்டிக் கொள்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டுமாக சந்திப்போம். ஆமென்.